பத்து வருடங்களுக்கு முன்னாடி நம்ம sivakarthikeyan ஹன்சிகா மோத்வானி நடிப்பில் வெளியான மான் கராத்தே படத்தோட இயக்குனர் தான் thirukumaran. இவர் இயக்குனர் ஏஆர் முருகதாஸோட ஆஸ்தான உதவி இயக்குனர். அதனால தான் அந்த மான் கராத்தே படத்தை நம்ம முருகதாசும் இணைந்து தயாரித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அதே thirukumaran மான் கராத்தே படத்துக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலினை வச்சு கெத்து அப்படிங்கிற படத்தை எடுத்தார். ஆனால் அந்த படம் சரியாக போகலை, மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முருகதாஸோட மற்ற படங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த இந்த thirukumaran இப்போ மீண்டும் படம் இயக்குவதற்கான எல்லா வேலைகளிலும் இறங்கிட்டார். ஹீரோவையும் ஓகே பண்ணிட்டார். அவர் யாருன்னா நம்ம அருண் விஜய் தான். ஸோ அருண் விஜய்க்கு தான் அவர் வந்து ஒரு அசத்தலான ஆக்ஷன் த்ரில்லர் கதையை சொல்லி ஓகே பண்ணிருக்காரு. கதையை கேட்ட அருண் விஜய்க்கும் இந்த படத்தில் நம்ம நடித்தா நிச்சயமாக இந்த படம் கமர்ஷியலாகவும் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றியாக அமையும் அப்படின்னு நினச்சி உடனே ஓகே சொல்லிட்டாராம். இந்த படத்தை தயாரிக்க போகிறது ஒயிட் நைட்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான். இந்த நிறுவனம் இப்போ நம்ம அருண்நிதி நடிப்பில் டிமாண்டி காலனி டூ அப்படிங்கிற படத்தை தயாரிச்சுக்காங்க. அதாவது டிமாண்டி காலனி டூ ரெண்டாவது பாகத்தை தயாரிச்சுக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போது இந்த தயாரிப்பாளருக்கு நம்ம thirukumaran ஐ ரெக்கமெண்ட் பண்ணதே டிமாண்டி காலனி டூ படத்தின் இயக்குனர் நம்ம அஜய் ஞானமுத்து தானா. இவருக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் என்றால் ரெண்டு பேருமே முருகதாஸோட உதவி இயக்குனர் தான். இன்னும் சொல்ல போனால் ரெண்டு பேருமே முருகதாஸோட துப்பாக்கி அப்படிங்கிற படத்தில் இணைந்து பணிபுரிந்துகிறார்கள். ஸோ அந்த நட்பு, அந்த பாசம் தான் நம்ம thirukumaran ஐ அந்த டிமாண்டி காலனி டூ ப்ரொடியூசரிடம் ரெக்கமெண்ட் பண்ண வச்சிருக்குது நம்ம அஜய் ஞானமுத்துவை. ஸோ யாருக்கெல்லாம் அருண் விஜய் ப்ளஸ் thirukumaran இந்த காம்போ பிடிச்சிருக்கு, இந்த காம்போவுக்காக யாரெல்லாம் ஆர்வமாக காத்திருக்கீங்க, thirukumaran டைரக்ஷன் பண்ணதுலேயே கெத்து, மான் கராத்தே இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.